விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் தொள்ளாயிரம் அடி போர்வெல் ஆழம் இருக்குது எழுநூறு அடி மோட்டர் இறக்கி கொடுத்து ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்ரு பம்பி இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் எழுநூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான மூன்று ஹச்பி சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் இது கேடெக் சோலார் ஈபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் எழுநூறு அடி போர்வல் ஆழத்திற்கான மூன்று ஹெச்பி சோலார் வாட்ரு பம்பு இன்ஸ்டாலேஷன் வழக்கம் போல் அதிகாலையிலே எங்களோட சோலார் வாட்ரு பம்பு இன்ஸ்டாலேஷன் துவங்கிட்டோம் தமிழ்நாடு முழுக்க ஒரே நாள் தினத்தில் எங்களோட சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் விவசாய இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம் இந்த இடத்துல இளநூறு அடிக்கான ஒரு இன்ச்சி காலம்பைப்பு இளநூறு அடி இறக்கி கொடுத்து மூன்று ஹச்பி சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த வாட்டர் டெலிவரி பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி ஆழத்தில் அவுட்புட் வந்துட்டுருக்கு ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சம்தான் நிறைய மூட்டம் கூடி இருக்கக்கூடிய குறைவான சூரிய வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யக்கூடிய பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி தான் நம்ம பயன்படுத்துகிறோம் எங்களோடய சோலார் வாட்ரு பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு மூன்று வருட உத்தரவாதம் கொடுத்து நாங்கள் சோலார் வாட்ரு பம்ப் ப்ராஜெக்ட் தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர் டு ஆலங்காயம் போகக்கூடியதான ரோடு மடவாளம் அதுக்கு அருகாமையில் பொம்மி குப்பம் அப்படின்றதான கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம் போல் விவசாய இடத்துல பண்ணக்கூடியதான இந்த சோலார் இன்ஸ்டலேஷனுக்கான விவசாய முதலீட்டில் பாதுகாப்பு தருணம் கருதி அதற்கான இடிதாங்கி போஸ்ட் கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோடய ப்ராஜெக்டில் ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுக்குறோம் இந்த இடத்துல நானூற்றம்பது வாட்ஸு மோனோ கிறிஸ்டல் பேனல் எட்டு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம் கிட்டத்தட்ட எழுநூறு அடிக்கான மோட்டார் எரெக்ஷன் ஒர்க் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்து வாட்ரு அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்குறோம் நீங்கள் பார்க்குறது எழுநூறு அடி ஆழத்துலேருந்து ஒரு இன்ச்சிக்கான வாட்ரு டெலிவரின்ற மாதிரியான ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம் திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி தருமபுரி சேலம் வேலூர் இது போன்றதான எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா போர்வெல்லோட ஆழம் பார்த்தீங்கன்னா எழுநூறு அடி எட்நூறு அடி தொள்ளாயிரம் அடி ஆயிரம் அடி ஆயிரம் அடியை தாண்டியும் போர்வல் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து நான் சொல்லக்கூடிய இந்த மாவட்டங்களில் இருக்குது ஏன்னா இந்த இருந்து வரக்கூடிய என்கொயரி மூலமாக கஸ்டமர்கிட்ட நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் அதே நேரத்தில் இந்த மாவட்டங்களில் எங்களோடய ப்ராஜெட்டும் நாங்கள் இவ்வளோ டப்து இருக்கக்கூடிய போர்வலுக்கு நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம் ஸோ அந்த அனுபவத்தில் இந்த விஷயத்த உங்கள் கிட்டே பகிர்ந்துக்கிறோம் இந்த இடத்துல தொள்ளாயிரம் அடி டோட்டலாக போர்வலோட ஆழம் போட்டிருக்காங்க நம்ம ஒரு எழுநூறு அடி மோட்டர் இறக்கி கொடுத்து ஒரு மூன்று ஹச்பி ஒரு இஞ்சிக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற வகையில் இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெட்டை ஒரு முழுமைப்படுத்தி கொடுத்துருக்குறோம் எங்களோட ப்ராஜெட்டில் கஸ்டமர் தரப்பில் போர்வல் மட்டும் போட்டு வச்சுருக்குறாங்க போர்வெலுக்கு உள்ளே இறக்கிற காலம் பைப்பு அதுக்கான கேபிள் ட்ரோப்பு போர்வல் ஃபிட்டிங்ஸு சோலார் பேனலு ஸ்டச்சரு லைட்னிங் அரஸ்டர் எர்த்திங் சிஸ்டம் இன்ஸ்டாலேஷன் அப்படின்னு சொல்லி ஏ டு செட் எல்லாமே எங்கள் ஸ்கோப்பில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் இது பார்த்திங்கன்னா எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர் எங்களோடய கண்ட்ரோலரில் ட்ரேரன் ப்ரோக்ராம் இருக்குது மொபைல் ஆன் ஆஃப் ப்ரோக்ராம் இருக்குது ஆர்ம்எஸ் மானிட்டரிங் நம்ம பண்ணிக்கலாம் இது போன்றதான வசதிகளோட தான் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க நம்ம பண்ணி கொடுக்குறோம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதான சோலார் வாட்ரு பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம் உங்களோட விவசாய இடத்துலையும் இது போல் உங்களுடைய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்ரு பம்ப் அமைப்பது தொடர்பாக நீங்கள் எங்களை ஆலோவர் தமிழ்நாடு தொடர்புகளெல்லாம் இந்த எழுநூறு அடி போர்வெல் ஆழத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த வாட்ரு அவுட்புட்டு அப்படின்றது இந்த இடத்துக்கான வாடிக்கையாளர் மிஸ்டர் ராஜாமணி அப்படின்றவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க

அது சம்பந்தமா நீங்க எங்க கம்பெனி எப்படி சூஸ் பண்ணீங்க என்னங்கிற உங்களோட தரப்புல இருந்து உங்களோட டீடைல எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க அதாவது ஏற்கனவே போடலான்ற ஐடியா இருந்தது ரெண்டு மூணு கம்பெனி பார்த்துருந்தோம் ஆனால் என்னவோ எதையாச்சும் அவங்களையே போடணும்னு நினைச்சோம் ஒரு நாள் முன்னாடியே கூப்பிட்டோம் வந்தாங்க அடுத்த நாள் வரதா சொன்னாங்க வந்தாங்க வந்து பார்த்தாங்க சனிக்கிழமை ஒரு அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுத்து விட்டோம் இன்னைக்கு காலையில் தம்பிங்க வந்தாங்க வந்தப்போ ஒரு ஒரு ஏழு மணிக்கு ஒரு ஆறு மணிக்கு ஸ்பாட் பண்ணிட்டாங்க பைப்பெல்லாம் ஒன்பது நாற்பதுக்கு இறக்கினாங்க ஒரு ஒரு பாதி கரப்பாங்க எழுபது அடி போட்டு எனக்கு தண்ணி ஓட்டி காமிச்சாங்க பாதியில காமிச்சாங்க அதுக்கப்புறம் மறுபடியும் நான் போயிட்டு வந்தேன் மறுபடியும் போற முழுசா எழுநூறு அடியும் போட்டாங்க போட்டுப்போ தண்ணி ஓடிட்டு தான் இருக்குது எவ்வளோன்னு ஓடுன்னு பார்க்குறேன் ஒரு வேளை ஒரு வேளை இனி இவங்களை காண்டக்ட் பண்ணோம்னா தண்ணி எனக்கு அதிகமாக இருந்ததுன்னா ஒன்றரை ரெடி ஒன் இன்ச்சு போடுறதா ரெண்டு இன்ச்சு போடுறேன் அப்புறம் நான் முடிவு பண்ணிக்கிறேன்

ரைட் ரைட் சார் யாருமே வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங்கா ஒரு ப்ராஜெக்ட் தரணும்னா எங்க கம்பெனி நம்பி தர்றதுக்கு நீங்க கண்டிப்பா ஒரு கேரண்டி குடுக்கலாம் இல்லையா கண்டிப்பா சார் ரொம்ப நன்றி சார் நன்றி நன்றி நன்றி